பங்குகளில் பெட்ரோல் டீசல் கூடுதல் விலைக்கு விற்பனை செய்தால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று இந்தியன் ஆயில் கார்ப்பரேஷன் எச்சரித்துள்ளது. இதுகுறித்து இந்தியன் ஆயில் கார்ப்பரேஷன் நிறுவனத்தின் முதன்மை தகவல் தொடர்பு அதிகாரி சபிதா நம்முடன் தொடர்பில் உள்ளார். அவரிடம் இது குறித்து பல கேள்விகளை கேட்கலாம். வணக்கம் சபிதா, பெட்ரோல் டீசல் தட்டுப்பாடு எப்போது சீராகும் இங்கு?
தட்டுப்பாடுங்கிற இதுவே இல்லை சார். இங்கே பெட்ரோல் டீசல் தட்டுப்பாடுன்னு ஒன்றும் இல்லை. பட் ஆனால் எங்களுக்கு சில அவுட்லெட்ஸ் வந்து நாங்களால் we cannot operate. Water logging நிறையா இருக்கு. நிறைய இடத்துல water லாகிங் இருக்கிற இடத்துல it is a safety security concern. அதனால் நாங்கள் சில அவுட்லெட்ஸை ஆப்ரேட் பண்ண முடியல. பெட்ரோல் தட்டுப்பாடுன்னு சிட்டியில் இல்லை. சில லொக்கேஷன்ஸில் எங்களுக்கு பாயிண்டில் வந்து அங்கேயும் water லாகிங் இருக்கிறதுனால மற்ற இடத்துலேருந்து நாங்கள் ப்ராடக்ட்ஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ப்ராடக்ட் தட்டுப்பாடு இல்லை, ஆனால் நிறைய அவுட்லெட்ஸ் எங்களால் ஆப்ரேட் பண்ண முடியல because of safety security concerns. இப்போ நம்மளுக்கு வீட்டில் பவர் கிடைக்க மாட்டேங்குது, ஷார்ட் சர்க்கியூட் ஆகிடும்ட்டு டக்குன்னு பவர் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. உங்களுக்கு ப்ராடக்ட் டிஸ்பென்சேஷனுங்கிறது it's an electrical operation. So அதனால சேஃப்டி செக்யூரிட்டிக்காக எங்களால் நிறைய இடங்கள்ல ஆப்ரேட் பண்ண முடியல.
சபிதா, அதாவது சில பெட்ரோல் பங்குகளில் கூடுதல் விலைக்கு பெட்ரோல் விற்பனை செய்யப்படுவதாக தகவல்கள் வந்திருக்கு. இந்த மாதிரி பெட்ரோலும் டீசலும் கூடுதல் விலைக்கு விற்றால் என்ன மாதிரியான நடவடிக்கை எடுக்கப்படும்?
சார், நான் இங்கே இப்போதைக்கு இருக்கிற ப்ரைஸில் தான் அவங்கவுங்க விற்கணும். அந்த மாதிரி ஏதாவது சம்பவங்கள் இருந்தால் அதை பற்றி அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணாங்க உடனே ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு எங்களால் முடியும். நீங்கள் அவங்கள கம்ப்ளைண்ட் பண்ண சொல்லுங்கள், நம்ம இது பண்ணுவோம்.
பெட்ரோல் டீசலை பொறுத்தவரை இன்று போக்குவரத்துக்காக இருக்கட்டும், மருத்துவமனைகள் என்ஜின்கள், அதாவது மின்சாரம் பாதிக்கப்பட்டுள்ளதால் நிறைய தேவை அதிகப்படியாக இருக்கிறது. இந்த நேரத்தில் இந்த நிலைமை சீரடைய எவ்வளவு காலம் எடுக்கப்படும்?
சார், இப்போ போயிட்டு இருக்கிறது the city is facing an unprecedented situation. இது வரைக்கும் இந்த மாதிரி ஆல்மோஸ்ட் இந்த செஞ்சுரி இந்த சிட்டி வந்து இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனை ஃபேஸ் பண்ணதில்லை. அதனால மற்றவங்களுக்குலாம் என்ன கஷ்டம் இருக்கோ அது ஒரு ஆயில் கம்பெனிக்கும் இருக்கும். லாஜிஸ்டிக்கல் கன்ஸ்ட்ரெயின்ஸ் தான் இருக்கு. பட் ப்ராடக்ட் ஷார்டேஜ்னு எங்கும் இல்லை. ஆனால் we cannot operate outlets which are water logged due to safety security concerns. மற்றபடி there is no issue in terms of reaching products to customers.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி சபிதா.